அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் அது தொடர்பான ஒரு முக்கியமான வீடியோ. வாட்ச்மேன், மசால்ஜி, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கான ஸ்கில் டெஸ்ட்டு முடிஞ்சிருச்சு. அடுத்து நேர்காணல் தொடர்பான வீடியோ நம்ம தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். நேர்காணல் மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா 30 மதிப்பெண்களுக்கு நடைபெறும். அந்த 30 மதிப்பெண்ணில் மேக்ஸிமம் ஒரு நபருக்கு 6 கேள்விகள் கேட்பாங்க. அந்த 6 கேள்விகளை நடப்பு நிகழ்வுகள் தொடர்பாக இருக்கும், உங்களுடைய கல்வி தகுதி தொடர்பாக இருக்கும், நீங்கள் எந்த காலி பணியிடத்திற்கு விண்ணப்பித்தீங்களோ அதோட பணி சம்பந்தமாக கேள்விகள் இருக்கும், உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்தில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் பற்றி ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க. இப்போ அது தொடர்பாக தான் இந்த முக்கியமான வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்கில் டெஸ்ட்டில் 70 மதிப்பெண்களுக்கு 50க்கு மேலே வாங்கியிருக்கவங்க அனைவருக்குமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த தடவை வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த கலைச்சொற்களோட முதல் பார்ட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மார்க்ஸ் வந்து எல்லாருமே செக் பண்ணியிருப்பீங்க. அடுத்த ரேங்க் லிஸ்ட்டு இந்த ஜனவரிக்குள்ளே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஜனவரி எண்டிங்கில் உங்களுக்கு நேர்காணலுக்கான டேட்டு சொல்லிடுவாங்க. பிப்ரவரியில் உங்களுக்கு கண்டிப்பாக நேர்காணல் நடந்துடும். இந்த ஸ்கில் டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் நடந்தது எஸ்ஆர்எம்மில். அது தொடர்பாக நம்ம வீடியோவும் நிறையா கொடுத்துருக்கோம். அந்த நேர்காணலில் எப்படிலாம் கேள்விகள் வருன்றதும் நாம் அந்த நேரத்தில் சிந்தித்து எப்படி அந்த 30 மதிப்பெண்ணை வாங்கணும் தொடர்பாக தான் இந்த முழுமையான வீடியோ. ஸ்கில் டெஸ்ட்டை நல்லா பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு அனைவருக்குமே நம்மளோட சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். கண்டிப்பாக ரேங்க் லிஸ்ட் எதிர்பார்க்கலாம். நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணால் தான் இந்த ரெக்ரூட்மெண்ட் பற்றி உங்களுக்கான ஒரு டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன் நம்மளால் கொடுக்க முடியும். ஓகேங்களா? இப்போ அன்றாடம் நீதிமன்றங்களில் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான கலைச்சொற்களை தான் பார்க்க போகிறோம். இந்தியன் பீனல் கோடு கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்தியன் பீனல் கோடுனா என்னப்பா அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. தமிழ் அதை என்ன சொல்லுவோம்? இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. இப்போ நீங்கள் நியூஸ் பேப்பர் வாசிக்கிறீங்க, அதில் என்ன சொல்லுவாங்கன்னா ஐபிசி செக்ஷன் படி இந்த தண்டனை வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த ஐபிசியோட டெஃபனிஷன் தான் இந்தியன் பீனல் கோடு. கேட்க வாய்ப்பு இருக்குப்பா. ஐபிசியோட டெஃபனிஷன் என்னது? Indian penal code. Tamil அதை என்ன சொல்லுவோம்? இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்க அப்படின்னா சிபிசினா என்னன்னு கேட்பாங்க. Criminal procedural code. Criminal procedural code தான். இதை நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா குற்றவியல் செயற்பாட்டு முறை தொகுப்பு. குற்றவியல் செயல்பாட்டு முறை தொகுப்பு. அதே இது சிவில் ப்ரொசீஜர் கோடு அப்படின்னு சொன்னாங்கன்னா, சிவில் ப்ரொசீஜர் கோடு அப்படின்னா உரிமையியல் செயல்பாட்டு முறை தேர்வு.
உரிமையியல் செயல்பாட்டு முறை தேர்வு. கிரிமினல் அப்படின்றது குற்ற நடவடிக்கைகளுக்காக கொடுக்கப்படக்கூடிய அந்த தண்டனையோட ஒரு தொகுப்பாக இருக்கும். இதே இது உரிமை சம்மந்தமாக சிவில் கேசஸ் அப்படின்னால என்னென்னா சொத்து சம்மந்தமாக, நிலம் சம்மந்தமாக போன்றவை, இதெல்லாமே உரிமையியல் சம்மந்தமாக தான் வரும். அப்போ சிவில் ப்ரொசீஜர் கோடு அப்படின்னா உரிமையியல் செயல்பாட்டு முறை தொகுப்பு அல்லது தேர்வுன்னு கூட வச்சுக்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமானது இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், IVA அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் அப்படின்னா இந்திய சான்று சட்டம். இந்திய சான்று சட்டம். இப்போ பேசிக்ஸாக ஒரு சில கேள்வி கேட்பாங்கப்பா. இந்திய உச்சநீதிமன்றம் சரி, உயர் நீதிமன்றமும் சரி, சட்டத்தின் அடிப்படையில் செயல்படுது. சட்டம்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. சட்டம்ன்றது என்னென்னா நமக்கான ஒரு வரைமுறையை தொகுத்து அதன்படி நடப்பது தான் சட்டம். தமிழில் சட்டம் என்பதற்கு செம்மை என்பது பொருள். செம்மை அப்படின்றதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா நடுநிலைமை அப்படின்னு கூட சொல்லலாம். நடுநிலைமை. அப்போ நடுநிலையாக நின்று நம்மளுடைய கரெக்டான கருத்தை சொல்கிறதான் இந்த சட்டம். அந்த சட்டத்துக்கு சான்று தேவை. அதனால தான் இந்த கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்னா இந்திய சான்று சட்டம். ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட், சொத்து மாற்று சட்டம். இப்போ அப்பா பேரில் இருக்க சொத்தை தன்னுடைய அடுத்தடுத்த வாரிசுகளுக்கு எழுதி கொடுப்பாங்க, அதான் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட், சொத்து மாற்று சட்டம். இந்தியன் சஜஷன் ஆக்ட், இந்திய வாரிசுரிமை சட்டம். இந்திய வாரிசுரிமை சட்டம், Indian succession act. Court fee stamp ரொம்ப முக்கியம். கோர்ட்டு ஃபீ ஸ்டாம்ப், நீதிமன்ற கட்டண வில்லை. நம்ம நார்மலாக ஸ்டாம்ப்பு கேள்விப்பட்டிருப்போம், இது கோர்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாம்ப்பு. அப்போ கோர்ட்டு ஃபீ ஸ்டாம்ப்புன்றது நீதிமன்ற கட்டண வில்லை. இதெல்லாம் அன்றாட கோர்ட்டில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். இதில் உங்களுக்கு இந்த civil case, criminal case, Indian evidence act போன்றவையெல்லாம் repeated கொஸ்டின்ஸாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதேமாதிரி இந்தியன் பீனல் கோட் பற்றி கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஏன்னா இந்த இந்தியன் பீனல் கோடு அடிப்படையில் தான் ஒவ்வொரு நபருக்கும் தண்டனை தராங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெறும் வயது 65, உயர் நீதிமன்ற நீதிபதி ஓய்வு பெறும் வயது 62. இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குப்பா, கேட்பாங்க. ரெண்டு மாநிலங்களுக்கு கூட உயர் நீதிமன்றம் இருக்கலாம், கேட்கும், அதுவும் கேட்பாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது, சட்டம் வந்து உலகத்தில் ரெண்டு டைப்பாக பிரிப்பாங்க. ஒன்று உலகத்துக்கு, அதாவது இன்டர்நேஷ்னல் லா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று அந்த நாட்டுக்கு தேவையான கான்ஸ்டியூஷனல் லா அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியலமைப்பு அப்படின்னாலே அந்த நாட்டு மக்கள் அரசியலமைப்பின்படி நடக்கிறதா, அதாவது சட்டத்தின் ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாடு சட்டத்தின் அடிப்படையில் இயங்குதுன்றதுக்கு அந்த நாட்டோட அரசியலமைப்பு அது ரொம்ப முக்கியம். நாம் இந்த அரசியலமைப்புன்ற வார்த்தை இந்தியா எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னா அமெரிக்கா நாட்டிலேருந்து எடுத்திருக்காங்க. அதையும் கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இன்டர்நேஷ்னல் லா அப்படின்றது என்னென்னா அனைத்து நாட்டு சட்டம்.
இன்டர்நேஷ்னல் லா அப்படின்னா அனைத்து நாட்டு சட்டம். கான்ஸ்டியூஷனல் லா அப்படின்னா அரசியலமைப்பு சட்டம். கான்ஸ்டியூஷனல் லா அப்படின்னா அரசியலமைப்பு சட்டம். சுப்ரீம் கோர்ட் அப்படின்னா உச்சநீதிமன்றம், டெல்லியில் இருக்குது. சுப்ரீம் கோர்ட் அப்படின்னா உச்சநீதிமன்றம். ஹைகோர்ட் அப்படின்னா உயர்நீதிமன்றம். ஹைகோர்ட் அப்படின்னா உயர்நீதிமன்றம். இந்த ஹைகோர்ட்டில், சென்னை ஹைகோர்ட்டில் யாரோட சிலை இருக்குன்னு கூட இப்போ ரீசெண்டாக எஸ்ஐ எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? மனுநீதி சோழனோட சிலை தான் அங்கே இருக்குது. இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் யாரோட சிலை இருக்குன்னு கேட்டாங்கன்னா மனுநீதி சோழனோட சிலை அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் 1862 தொடங்கப்பட்ட நீதிமன்றங்களில் சென்னை உயர்நீதிமன்றமும் ஒன்று. புரியுதுங்களா? பழமையானதில் பரப்பளவில் ரெண்டாவது இது சென்னை உயர்நீதிமன்றம் ரொம்ப முக்கியம். யாரோட சிலை அங்கே இருக்குன்னு கேட்டாங்கன்னா மனுநீதி சோழன். இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது தான் இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிற கருத்து எல்லாமே அங்கே கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். இப்போ வேற ஒன்றும் இல்லை, இப்போ கோர்ட்டை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னா நீங்கள் ஒரு 4-5 கலை சொற்கள் சொல்லிவிட்டு நான் சொல்லக்கூடிய பாயிண்டெல்லாம் சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையான மதிப்பெண் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஸ்கில் டெஸ்ட்டில் எல்லாத்துக்கும் ஈவனாக மார்க் போட்டிருக்க மாட்டாங்க. எப்படியும் ஒரு ஆளுக்கு 53, ஒரு ஆளுக்கு 58, ஒரு ஆளுக்கு 35, ஒரு ஆளுக்கு 28 கூட ஜஸ்ட்டு பாஸ் கூட ஆக்கி விட்டுருப்பாங்க. அப்போ அது எங்கே மாறும் அப்படின்னா கண்டிப்பாக இன்டர்வியூவில் தான் மாறும். அடுத்து ரைட்ஸ்னால் சட்ட ஆவணங்கள், ரைட்ஸ் சட்ட ஆவணங்கள். சப்ஸ்டியூஷனல் லாஸ் அப்படின்னா உரிமை சட்டங்கள். சப்ஸ்டன்டிவ் லாஸ் அப்படின்னா உரிமை சட்டங்கள். ப்ரொசீஜரல் லாஸ் அப்படின்னா செயல்பாட்டு முறை சட்டங்கள். ப்ரொசீஜரல் லாஸ் அப்படின்னா செயல்பாட்டு முறை சட்டங்கள். இது எல்லாமே நம்ம எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா வேறு ஒன்றும் கிடையாது, 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம். சமச்சீருக்கு முன்னாடி ஓல்டு தமிழ் பாடப்புத்தகத்தில் சட்டம் தொடர்பாக ஒரு கலை சொற்கள் இருக்கும், அங்கேருந்து நம்ம எடுத்திருக்கோம். சட்டம் தொடர்பாக வள்ளுவர் கூட என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு குற்றம் செஞ்சவருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய தண்டனை வந்து அதை நீங்கள் அதை குற்றமாக கருதக்கூடாது. ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைன்றது அதை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பயிருடன் விளைந்த களை, கலைனா வேண்டாத செடி, எப்படி நம்ம அதை வெட்டுறோமோ அது மாதிரி தான் இந்த தண்டனையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மரண தண்டனைலாம் விதிக்கிறாங்கல்ல அந்த காலகட்டத்தில், அதை கூட வள்ளுவர் அப்படி தான் சொல்கிறார். புரியுதுங்களா? இது தொடர்பாக காணொலி தொடர்பாக ஏகப்பட்ட உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். நன்றி.